நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே, ஒரு உண்மை காதல் ஜோடிக்கு நடந்த உண்மை சம்பவத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் பெயர் குறிப்பிடுறதுக்கு விரும்பலை. ஒரு காதல் ஜோடி பத்தாவதுலேருந்து காலேஜ் படித்து முடிக்கிற வரைக்கும் சின்சியராக, ரொம்ப சின்சியராக லவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. படித்து முடித்ததுக்கப்புறம் ரெண்டு பேருமே ஆள் ஆளுக்கு தனியார் கம்பெனியில் வேலைக்கு போயிடுறாங்க. அவங்கவுங்க வேலையை வந்து ச பார்த்துக்கிட்டு இடையில கிடைக்கிற நேரங்களில் ரொம்ப சின்சியராக வந்து லவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு நாள் இரவு அந்த பையனுக்கு அந்த பெண் வந்து கால் பண்ணுறாங்க. பொண்ணு வந்து, ஹலோ என்னடா பண்ணுற, கால் அட்டன் பண்ண இவ்வளோ நேரமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, பையன் வந்து என்ன சொல்கிறான்னா, இல்லைம்மா ப்ராஜெக்ட் வேலை இருக்குது, அரை மணி நேரம் கொஞ்சம் கழித்து பேசுகிறேன், காலை கட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுறான். வெயிட் பண்ணுறா, ஒன் ஹவர் ஆச்சு, கால் வரல. ரெண்டு மணி நேரம் ஆச்சு, கால் வரவே இல்லை. இதுக்கு மேலே வெயிட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த பொண்ணு கால் பண்ணுது. அதுக்கப்புறம் ஹலோன்னு சொல்லி சொல்ல உடனே வந்து அந்த பையன் திட்ட ஆரம்பிச்சிடுறான். அரை மணி நேரம் கழித்து கால் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னேன், ஏன்டா கால் பண்ணலன்னு சொல்லிட்டு பொண்ணு கேட்க, கால் பண்ணுறேன்னு சொன்னால் கண்டிப்பாக கால் பண்ணணுமா, அறிவு இல்லையா உனக்கு, பிஸியாக இருக்கேன்னு சொன்னால் புரிய புரியாதா, சும்மா சும்மா கால் பண்ணி தொல்லை பண்ணிகிட்டு இருக்க, எனக்கு ப்ராஜெக்ட் ஒர்க்குன்னு சொல்லியதுக்கப்புறமும் ஏன் இப்படி தொல்லை பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வந்து திட்டுறான். எனக்கு வேறு வேலையே இல்லையா, இருபத்தி நாலு மணி நேரமும் உன் கூட தான் பேசுகிறது தான் வேலையா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அந்த பொண்ணு என்ன சொல்கிறாங்க, உங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறது தப்பாடா, ஏன்டா இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்க, ஏய் வேறு ஏதாவது வந்து சொல்லிட போகிறேன், ஃபோனை வைடி அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுறாரு. சாரிடா, ஏன் தப்பு தான், இனிமேல்ட்டு உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், சாரி சாரி அழுதுகிட்டே அந்த பொண்ணு காலை கட் பண்ணிடுறா. ரெண்டு நாளைக்கு அப்புறம் பையன் கால் பண்ணுறான். அவள் ரெஸ்பான்ஸ் பண்ணவே இல்லை. கோவமாக இருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறான் அந்த பையன். ச்சே, நேற்று ஏதோ டென்ஷனில் வந்து அவளை திட்டிட்டேன், பாவம் ரொம்ப அழுதுருப்பா, மறுபடியும் கால் பண்ணுறேன். அவள் திருப்பி வந்து கால் பண்ணும்போது ரெஸ்பான்ஸ் பண்ணவே இல்லை. மறுபடியும் வந்து மெசேஜ் டைப் பண்ணி அனுப்பிச்சி விட்றான். சாரிடி செல்லம், நேற்று கோவத்தில் திட்டிட்டேன், தப்பு தான், அவ்வளோ ஹார்ஸாக பேசியிருக்கக்கூடாது, ப்ளீஸ் கால் அட்டன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் டைப் பண்ணி அனுப்பிச்சி விட்றான். மறுபடியும் கால் பண்ணுறான். பொண்ணோட அம்மா எடுத்து அந்த பையன்கிட்ட பேசுகிறாங்க. பையன் வந்து கேட்குறான், ஆண்டி அந்த பொண்ணு, அதாவது உங்கள் பொண்ணு பேர் இல்லையா, அந்த பொண்ணு பேரை சொல்லி உங்கள் பொண்ணு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அதுக்கு அந்த பொண்ணோட அம்மா சொல்கிறாங்க, இல்லைப்பா அவள் இறந்துட்டா அப்படின்னு சொல்லி சொன்னதும் நடந்தது தெரியாமல் அப்படியே பயங்கரமாக துடி துடிச்சு செம்மையாக கதறி அழுகுறான் அந்த பையன். என்னடா சொல்கிறது, என்ன பண்ணுறது, எது ஒன்றுமே திக்கு தெரியாமல் வந்து அழுதுகிட்டு இருக்கான். அப்போ தான் வந்து அந்த பொண்ணோட அம்மா சொல்கிறாங்க, உங்ககிட்ட ஒரு லெட்டர் வந்து கொடுக்க சொன்னால் உன் பேர் அதுதானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க, ஆமாங்கிறான். அந்த லெட்டரை வந்து நீ வாங்கிட்டு போப்பா அப்படின்னு சொல்லி சொல்ல, பையன் வந்து அந்த பொண்ணு வீட்டுக்கு போய் அந்த லெட்டரை வாங்கி என்ன இருக்குன்னு சொல்லிட்டு வந்து படித்து பார்க்குறான். எனக்கு தெரியும் நீ என்னை தேடி வருவேன்னு, எனக்கு உன் மேலே எந்த கோபமும் இல்லைடா, நீ ஃபீல் பண்ணவே பண்ணாத, எனக்கு பிரைன் டியூமர், இது தெரிஞ்சால் உனக்கு நீ கஷ்டப்படுவேன்னு தான் உங்ககிட்ட சொல்லாமல் நான் இவ்வளோ நாளும் மறைச்சிக்கிட்டு இருந்தேன். நேற்றுக்கு எனக்கு ரொம்ப வலி முடியவே இல்லை, உயிர் போகிற கட்ட மாதிரி எனக்கு தோணுச்சு. அதனால தான் கடைசியாக உங்ககிட்ட பேசலாம்னு கால் பண்ணேன். ஆனால் நீ பிஸியாக இருந்த. உன் கூட இருந்த இந்த கொஞ்ச நாளில் தான் நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். இந்த ஜென்மத்தில் எனக்கு இது போதும்டா, நீ அழாதடா, நான் எங்கேயும் போகலை, எப்போவும் நான் உன் பக்கத்திலே தான் இருப்பேன். மிஸ்யூடா மிஸ்யூடா my dear அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டரில் எழுதியிருக்குது. இதை படித்த உடனே அந்த பையன் அப்படியே விழுந்து விழுந்து பிறண்டு பிறண்டு செம்மையாக அழு அழுன்னு அழுகுறான். ஏண்டி இவ்வளோ நாள் என்கிட்ட சொல்லாமல் மறைச்ச, தெரிஞ்சிருந்தா நான் எப்படியாவது உன்னை காப்பாற்றிருப்பேனே, ஐயோ ஏண்டி என்னை தனியாக விட்டுட்டு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி வந்து அழுகுறான். இவ்வளோ நாள் என்கிட்ட சொல்லாமல் மறைச்சிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு. நம் அன்புக்குரியவர்களிடம் எந்த சூழ்நிலையிலும் கடுமையான வார்த்தைகள் பிரயோகிப்பதை தவிர்த்து விடுங்கள். சில வேளை அடுத்த நாள் அவர்கள் உயிரோடு இல்லாமலும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் அவரோட ஃபேஸ்புக் பேஜில் வந்து பதிவிட்டிருந்தார். ஸோ அதனால தான் வந்து அந்த பதிவை பற்றின பேரை வந்து நான் குறிப்பிடறதுக்கு விரும்பலை, இது எங்கே நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இதன் மூலயமா வந்து உண்மையான காதல் வந்து என்றைக்குமே கண்டிப்பாக மறையவே மறையாது. இப்போவும் இந்த காலத்துலேயும் உண்மையான காதல் ஒரு சில பேர் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்றது மூலயமா தான் இந்த பதிவு மூலயமா வந்து நான் சொல்ல வரேன். சரி, உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த பதிவு படித்ததுலேயே கண்டிப்பாக கண்ணீர் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அப்படியே கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. Thanks for watching.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.